ஏன் பதறாங்க ஏன் அலறாங்க திட்டமிட்டு ஒரு குழப்பத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்ற ஏதோ எஸ்ஐ ஆர் வந்தா மக்களுக்கு வாக்களிக்க கூடிய உரிமைய பறி போயிரும் என்ற ஒரு தவறான செய்தியை பரப்பிட்டு இது கண்டனத்துக்குரியது இன்றைக்கு பலமுறை இந்த எஸ்ஐஆர் பணி தமிழகத்தில் நடந்திருக்கு எட்டு முறை நடந்திருக்கு இதுக்கு முந்தி அப்பெல்லாம் பதறில்லை திரு ஸ்டாலின் அவர்கள் பதறத்துக்கு காரணமே அதில் இருக்கிற இறந்தவர்கள் வாக்குகள் அங்கே வசிக்காதவர்கள் வசிப்பதாக வாக்காள வாக்காளர்கள் இப்படிப்பட்ட வாக்காளர்களை தேர்தல் நேரத்திலே கள்ள ஓட்டு போடுவதற்கு இனி முடியாது எஸ் சிஆர் வந்துவிட்டார் அதனாலதான் இந்த குளறுபடியை இந்த அவதூறு செய்தி பரப்பி வரலாம் கிட்டத்தட்ட ஒரு வாரத்திற்கு முன்பு கோவை மாநகர பகுதியில் விமான நிலையத்துக்கு அருகில் ஒரு கல்லூரி மாணவியும் அவருடைய ஆண் நண்பரும் காரில் பேசிக் கொண்டிருந்த பொழுது போதை ஆசாமிகள் மூன்று பேர் அந்த காரில் இருந்த ஆண் நம்பரை தாக்கிவிட்டு கல்லூரி மாணவியை மூன்று பேரும் தூக்கிக் கொண்டு புதற்குள் சென்று பாலியல் வன்கொடுமை செய்திருக்கின்றார்கள் இது ஒரு கொடுமையான செயல் இது மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கின்ற பகுதி விமான நிலையத்துக்கு அருகில் இருக்கின்ற பகுதியிலேயே இப்படிப்பட்ட சம்பவம் நடைபெற்றது மிகுந்த அதிர்ச்சியும் வேதனையும் அளிக்கின்றது இந்த நிகழ்விலிருந்து தெரிய வருவது தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை சிறுமைகளுக்கு பாதுகாப்பு இல்லை பாலி வன்கொடுமை சர்வசாதாரணம் நடக்கின்றது குற்றச்செயல் ஈடுபடுகின்றவர்கள் கொஞ்சம் கூட அச்சமில்லாமல் காவல்துறையிடம் பயம் இல்லாமல் இப்படிப்பட்ட தொடர் நிகழ்வுகள் தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது அரசாங்கம் இருக்கின்றதா என்ற ஒரு கேள்வி மக்களிடத்தில் எழுப்பி இருக்கின்றது தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கட்டுவிட்டது என்பதை இந்த நிகழ்வு மூலமாக தெரிய வருகிறது அதோடு நேற்றைய தினம் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் ஒரு மாணவனும் மாணவியும் காதலித்து அவள் அந்த பகுதியிலே இருந்து கொண்டு பொழுது காவலர்கள் அவளை விசாரித்து அந்த மாணவனை அனுப்பி வைத்துவிட்டு அந்த மாணவியை பாலியல் கொடுமை செய்திருக்கின்றார்கள் இன்றைக்கு காவல்துறை மக்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும் அதுக்கு மாறாக இப்படிப்பட்ட பாலியல் வன்கொடுமை ஈடுபடுவது மிக மிக கொடூரமான செயல் இந்த ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்பது தெல்ல தெளிவாக தெரிகின்றது இதேபோல் திருவண்ணாமலையிலும் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வுகள் காவல்துறை காவலர்களால் ஏற்பட்ட சம்பவம் மறைவதற்கு முன்பாகவே இப்படிப்பட்ட சம்பவம் விழுப்புரத்தில் ஏற்பட்டிருக்கின்றது தமிழகத்தில் காவல்துறை ஒன்று இருக்கின்றதா அப்படி அது இருந்தாலும் மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கின்றதா என்ற நிலைதான் இன்றைய தினம் இந்த ஆட்சியிலே பார்க்கப்படுகிறது தூத்துக்குடியிலே சமூகத்துறை அமைச்சர் ஒரு நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று பேசுகின்ற பொழுது ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார்கள் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூத்தி ஒன்பது சிறுமிகள் பாலியல்டுமைக்கு ஆளாக்கப்பட்டதாக திமுக அமைச்சர் சமூகத்துறை அமைச்சரே தெரிவித்திருக்கின்றார் அதற்கு நூற்றி நாலு கோடி ரூபாய் நிவாரணம் கொடுத்ததாக அறிவித்திருக்கின்றார் எவ்வளவு மோசமான செயல் ஆயில் வன்கொடுமையை தடுத்து நிறுத்தத்திற்கு ராணியற்ற அரசாங்கம் திமுக அரசாங்கம் என்பது இதிலிருந்து தெரிகிறது ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது சிறுமைகள் இன்றைக்கு பாலியல் நன்கொடுமைக்கு ஆளாக்கப்படுகின்ற சொன்னால் இந்த அரசாங்கம் எப்படி செயல்படுகின்றது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும் ஒரு திறமையற்ற முதலமைச்சர் பொம்மை முதலமைச்சர் தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே அவரிடத்திலே காவல்துறை இருந்தும் சரியான முறையிலே நடவடிக்கை எடுக்காத காரணத்திலே என்றைக்கு இப்படிப்பட்ட நிகழ்வுகள் தொடர்ந்து சிறுமைகளுக்கும் பெண்களுக்கும் அநீதி இழைக்கப்படுகின்றது இப்படி கொடுமையான பாலியல் நன்கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கின்றன இந்த அரசு இருக்கின்றவரை பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்ல சிறுமிகளுக்கும் பாதுகாப்பு இல்லை கடந்த ஐம்பது மாதம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் சுமார் ஆறாயிரத்தி நானூறு கொலைகள் நடந்திருக்கின்றன மிக மிக அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு சம்பவம் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு அடியோடு விட்டது என்பதற்கு இதுவே ஒரு உதாரணம் இன்றைக்கு குற்றச்செயலில் ஈடுபடுகின்றவர்கள் காவல்துறையில் மீது இருக்கின்ற பயம் என்ற உணர்வே இல்லாமல் போய்விட்டது அதுக்கு காரணம் தமிழகத்தில் போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரித்து இந்த போதை ஆசாமிகளால் தான் கொலை கொள்ளை திருட்டு வலிப்பறிவு பாலியல் கொடுமை தினந்தோறும் தமிழகத்தில் நடந்த வண்ணம் இருக்கின்றது அது தொலைக்காட்சியிலையும் பத்திரிகையிலும் இந்த செய்திகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றன அதேபோல இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கூட தமிழகத்தில் முறையாக டிஜிபி நிரந்தர டிஜிபி நியமனம் செய்யப்படவில்லை நான் பலமுறை சட்டமன்றத்திலும் தெரிவித்திருக்கின்றேன் தொலைக்காட்சியின் வாயிலாக தெரிவித்திருக்கின்றேன் ஊடகத்தின் வாயிலாகவும் பத்திரிகை வாயிலாக தெரிவித்திருக்கின்றேன் அறிக்கையின் வாயிலாக வெளிப்படுத்தியிருக்கின்றேன் இந்த அரசு தங்களுக்கு தங்க தங்களுக்கு வேண்டப்பட்டவர் ஒருவர் டிஜிபியாக வர வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அவர்கள் இதுவரை நிரந்தர டிஜிபி நியமிக்கப்படவில்லை ஒரு டிஜிபி ஓய்வு பெறுவதற்கு மூன்று மாதத்திற்கு முன்பாகவே அவர்கள் தகுதியான டிஜிபி பட்டியலை மத்திய பணியாளர் தேர்வாணையத்துக்கு அனுப்பப்பட்டு யுபிஎஸ்சிக்கு அனுப்பப்பட்டு அது பரிசீலிக்கப்பட்டு மூன்று பேர் மாநில அரசுக்கு அனுப்பப்பட்டு அந்த மூன்று பேர் ஒருவரை தேர்ந்தெடுக்க வேண்டும் இதுதான் முறை ஆனால் அந்த முறையெல்லாம் இந்த அரசாங்கம் கடைபிடிக்கல உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் உச்சநீதிமன்றம் நீதிமன்றம் இன்னைக்கு விரைவாக தமிழகத்திலே நிரந்தர டிஜிபி நியமிக்கப்பட வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கிய பிறகும் இன்னும் அந்த பணியை தொடரவில்லை இப்பொழுது மத்தியில் இருக்கிற மத்திய யுபிஎஸ்சி மத்திய பணியாளர் தேர்வாணையம் மூன்று பேரை இன்றைக்கு தேர்ந்தெடுத்து அனுப்பி கூட இன்னும் டிஜிபி நியமிக்கல இப்போ ஒரு தனிநபர் உச்சநீதிமன்றத்தில் நீதிமன்றத்தில் இன்றைக்கு வழக்கு தொடர் அந்த வழக்கின் அடிப்படையில் உச்சநீதிமன்றம் மூன்று வாரத்தில் தமிழ்நாடு அரசு விளக்கம் அளிக்க வேண்டும் என்று கேட்டிருக்குது இந்த அரசாங்கம் ஏன் டிஜிபி நியமிப்பதில் இவ்வளவு பாரபட்சம் காட்டுறாங்க இப்படி நிரந்தர டிஜிபி நியமிக்காத காரணத்தினால்தான் முறையாக சட்ட ஒழுங்கு பராமரிக்கப்பட முடியாத ஒரு சூழ்நிலை தமிழகத்தில் ஏற்பட்டிருக்கு இன்னொன்னு வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் இன்னைக்கு மேற்கொண்டிருக்கிறாங்க தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்கு எஸ்ஐஆர் ஆர் அறிவிச்சிருக்கு சுமார் இருபத்தி ஒரு ஆண்டு காலம் இந்த பணியை மூர்க்கவில்லை இதற்கு முன்பு எட்டு முறை இந்த சிறப்பு தீவிர திருத்த வாக்காளர் பட்டியல் பணி நடந்திருக்குது இன்றைக்கு ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் பல்லாயிரக்கணக்கான வாக்காளர்கள் இறந்தவர்கள் இடம்பெற்றிருக்கிறார்கள் தொடர்ந்து ஒவ்வொரு தேர்தலையும் அவள் அந்த வாக்கால் பட்டியலே இடம்பெற்றிட்டே இருக்கிறாங்க அதே போல நகரத்தில் குடியிருக்கின்றவர்கள் வீடு மாறி போயிடுறாங்க மாநிலத்துக்கு போயிடுறாங்க வெளிநாட்டுக்கு போயிடுறாங்க அவருடைய பெயரும் தொடர்ந்து பல ஆண்டுகளாக பட்டியல் இடம்பெற்றிட்டே இருக்குது இப்படி முறைகேடாக இருக்கின்ற இந்த வாக்காளர்கள் எல்லாம் விடுவிக்கப்பட்டு தகுதியான வாக்காளர்களை வாக்காளட்டல இடம்பெற வேண்டும் என்ற அடிப்படையில் தான் எஸ்ஐஆர் பணி முக்கியம் எஸ்ஐஆர் முக்கியம் அதற்காக தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்குது அதை எதுக்குறாங்க திராவிட முன்னேற்ற கழகம் எஸ்ஐஆர் என்றாலே அலர்றாங்க என்னன்னே தெரியல சார் என்றால் அலர்றாங்க இப்ப எஸ்ஐஆர் ஆர் என்ற கேட்டாலும் பதறாங்க கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்களும் அலர்றாங்க என்னன்னே தெரியல என்ன தவறு இருக்குது காலம் போதாதுங்கிறாங்க ஒரு மாத காலம் கொடுத்திருக்கிறாங்க ஒவ்வொரு பாகத்திற்கும் ஒரு பி அரசு ஓ அரச நியமிக்கிறாங்க அவள் வீடு வீடாக கொண்டு போய் அந்த படிவத்தை கொடுத்து பிறகு படிவம் பூர்த்தி செய்யப்பட்டு அதை திரும்ப பெற்று சம்பந்தப்பட்ட அதிகாரிக்கப்படுகிறாங்க ஒப்படைக்கிறாங்க இதில் எந்தவித ஒரு காலதாமதம் ஏற்படத்துக்கு வாய்ப்பே இல்லை ஏன்னா ஒவ்வொரு முறையும் தேர்தல் வருது தேர்தல் வருகின்ற பொழுது அந்த வாக்காளர்கள் வாக்களிப்பதற்கு அடையாள சிலிப் கொடுக்கறாங்க இப்ப அஞ்சு நாள்ல கொடுத்துறாங்க ஒரு பாகத்தில் இருக்கின்ற அனைத்து வாக்காளர்களுக்கும் ஐந்தே நாட்களில் அந்த பூத் சிலிப் கொடுக்கப்பட்டு அவர்கள் போய் வாக்களிக்கிறாங்க அப்படி இருக்கின்ற பொழுது ஒரு மாதம் கொடுத்துருக்காங்க ஒரு பாகத்திற்கு சுமார் ஆயிரத்தி இருநூறு வாக்கள் என்று வைத்துக் கொண்டார் கூட சுமார் முன்னூறு வீடு தான் இருக்கும் அதுக்கு மேலே இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை அப்படி முன்னூறு வீடு இருக்கின்ற பொழுது ஒரு நாளைக்கு ஐம்பது வீடுனா கூட ஆறு நாள் கூடுதல் ரெண்டு நாள் எடுத்துக்கிட்டா எட்டு நாள்ல இந்த படிவத்தை அனைத்து வீடுகளிலும் கொடுத்துலாம் அப்படி வீட்டில் இல்லாத போது மீண்டும் ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து மீண்டும் அந்த சம்பந்தப்பட்ட பெய்யுள்ளவர்கள் எந்தெந்த வீட்டில் கொடுக்கலையோ அந்த வீட்டில் கொடுக்கலாம் அதை வாங்குறதுக்கு போதுமான கால அவகாசம் இருக்குது ஆனால் திமுகவும் மாதிரி கூட்டணி திமுக கூட்டணியில் அங்கம் வைக்கின்ற கட்சிகளும் எதிர்க்கின்ற நோக்கம் இதுல இறந்தவர் பட்டியல இறந்தவர்கள்லாம் அந்த நீக்கக்கூடாது அதே போல அந்த பாகத்தில் குடி பல ஆண்டுகளாக இல்லா இருந்து வேற இடத்துக்கு போயிருந்தாலும் அவர்களும் இடம்பெற்றிருந்தா திருட்டு ஓட்டு போடுறது வசதி தேர்தல் நாளும் போது இறந்தவர்களாக உயிர் பெற்று ஓட்டு போட வந்துடுறாங்க அது திமுக கை வந்த கால அதனாலதான் இவ்வளவு பயம் இதுல என்ன தவறு இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது எல்லாத்துக்கும் பிஎல் எட்டு போட்டுக்கிறோம் ஒவ்வொரு கட்சிக்கும் பி எல் எட்டு போட்டுக்கிறோம் அவர்கள் வீடு வீடாக அந்த பணிவித்து குடிக்கின்ற பொழுது அவர்களோட சென்று அவர்கள் சரியாக அந்த பணியை மேற்கொள்ள என்று அவர்கள் கண்காணிக்கலாம் தேர்தல் ஆணையம் அப்படி இருக்கின்ற பொழுது வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு தவறான செய்தியை பதி வைக்க என்பதற்காக இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க ஏன் இறந்தவர் ஓட்டை நீக்க என்ன தவறு பல ஆண்டுகளாக குடியில்லாம ஒரு வீட்டில் புதுசாக ஒருத்தர் குடி வந்திருக்கிறாரு ஆனா ஏற்கனவே குடியிருந்தவர் தான் அந்த வாக்காளர் பிள்ளை தொடர்ந்து இடப்பட்டு இருக்கிறாரு இப்படி இருக்கின்ற பொழுது தேர்தல் நேரத்தில் இந்த வாக்குகளில் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் கள்ள ஓட்டு போட்டு ஒவ்வொரு முறை எந்திருக்கு இன்னைக்கு ஒரு உதாரணத்துக்கு சென்னை மாநகராட்சி தேர்தல் நடந்தது அப்பொழுது திருட்டோட்டு போட முயன்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஒரு துறை கையும் களமா பிடிச்சு எங்களுடைய கழக அமைப்பு செயலால் மரியாதைக்குரிய ஜெயக்குமார் அவர்கள் ஒப்படைச்சார் காவல்துறை அவர் மீது வழக்கு போட்டார் பதினஞ்சு நாள் சிறையில் இருந்தாங்க இப்படிப்பட்ட நிகழ்வு எல்லாம் நடைபெறக்கூடாது என்பதற்கு தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்குது திட்டமிட்டு மக்களிடத்தில் ஒரு அச்ச உணர்வை ஏற்படுத்தி அவர் வாக்குகள் பறிபோகும் என்று ஒரு தவறான செய்தியை வெளிப்படுத்திட்டு இருக்கிறாங்க அவர்களுக்கு பிஎல் ஒட்டு இருக்கிறாங்க கூட்டணி கட்சிக்காரர்கள் பல கட்சி ஒன்றாக சொல்றீங்க எல்லாத்துக்கும் ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு பூத்துக்கும் ஒவ்வொரு பாகத்திற்கும் ஒரு பிஎல்ஏ டூ கட்சி ஒரு அஞ்சாயிரம் கட்சி கூட்டணி இருக்குது அஞ்சாறு பேரும் பிஎல்ஏ டூ பெற்றிருப்பாங்க ஐந்தாறு பேரும் போங்க அதில் தவறு இருந்தால் அந்த தவறு சுட்டிக்காட்டுங்க அவர்கள் அதை சரி செய்வாங்க இதுல எந்தவித தவறு செய்வதற்கு வாய்ப்பே கிடையாது ஆனால் வேண்டுமென்ற திட்டமிட்டு மக்களை குழப்பி ஒரு தவறான செய்தியை மக்களிடத்தில் பரப்பி வருவாங்க இது ஏற்றுக்கொள்ள முடியாது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு தகுதியான வாக்காள் பட்டியல் வாக்காள் பட்டியில் இடம்பெற வேண்டும் தகுதியானவர்கள் தேர்தல் நேரத்தில் வாக்களிக்க வேண்டும் என்பதுதான் எங்களோடய நிலைப்பாடு அந்த காரணத்திற்காக தான் இந்த எஸ்ஐயாரை நாங்கள் ஆதரிக்கிறோம் ஏன்னா இருபத்தி ஓரு ஆண்டுக்கு பிறகு தான் இப்போ வருது இன்றைக்கி உதாரணமா ஏருடைய கிழக்கு சட்டமன்றத் தொகுதி இடைத்தேர்தல் நடந்தது அப்பொழுது அங்க ஒரு குடிசை மாற்று வாரியத்தில் சுமார் ஆயிரத்தி அறநூறு வாக்குகள் குடிசை மாற்று வாரியத்தோட கட்டணம் முடித்து இடிச்சி இடிச்சிட்டாங்க இடிச்சு ஒரு வருஷம் ஆகியும் அந்த வாக்காளியிலிருந்து வாக்காளர் இடம்பெறல வாக்காளர் பெயர் இடம்பெற்றிருக்கு உடனே நாங்கள் மாவட்ட ஆட்சியர் போய் நாங்கள் முறையாக சம்பந்தப்பட்ட படிவத்தின் மூலமாக இதை கொடுத்து இங்கே குடி குடிசை மாற்று வாரியத்திற்கு வீடு இடிக்கப்பட்டு விட்டது அந்த வாக்காளர்கள் நீக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வச்ச எந்தவித நடவடிக்கை எடுக்கல இன்ன வரைக்கும் வாக்காளியல் இருக்குது இன்று வரை குடிசை மாற்று வாரியத்தில் ஈரோட்டில் கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் குடிசை மாற்று வாரியம் அந்த வீட்டை முழுமையாக இடிக்கப்பட்டு விட்டது அந்த பகுதியில் வசிக்கின்றவர்களுடைய பெயர் இன்னும் ஆக இப்படிப்பட்ட நிலையெல்லாம் மாற வேண்டும் இப்படிப்பட்ட வாக்காளர்கள் எல்லாம் வாக்கால் விடுவிக்க வேண்டும் முறையாக அவர்கள் எங்கே போய் தங்கியிருக்கிறார்களோ எங்கே போய் இருக்கிறார்களோ அதை கண்டுபிடித்து அவர்களே வாக்காள்பட்டில் இடம்பெற வேண்டும் இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு ஆமா ஏன்னா இதுல சில தவறான தகவலை திமுக பதிவு வச்சா அதை சரி செய்யணும்ல மக்களுக்கு ஏற்படுகின்ற பிரச்சனைய நாங்க உண்மைகளை எடுத்து சொல்றது தான் நாங்கள் போயிருவோம் ஜாயின் இல்லைன்னா வேண்டுமென்ற திட்டமிட்டு ஒரு தவறான தகவலை நீதிமன்றத்தில் பதிவு செய்யப்போம் என்ன அவளுக்கு பதற வேண்டிய அவசியம் என்ன ஏன் பதறாங்க ஏன் அலறாங்க ஊடக நம்பர் அத்தனை பேருக்குமே தெரியும் தெரியாத ஒன்றுமே கிடையாது ஆக வேண்டும் திட்டமிட்டு ஒரு குழப்பத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றார் ஏதோ எஸ் ஆர் வந்தா மக்களுக்கு வாக்களிக்கக்கூடிய உரிமையை பறி போயிடும் என்ற ஒரு தவறான செய்தியை பரப்பிட்டு வராங்க இது கண்டனத்துக்குரியது இன்றைக்கு பல முறை இந்த எஸ் பணி தமிழகத்தில் நடந்திருக்கு எட்டு முறை நடந்திருக்கு இதுக்கு முந்தி ஆக அப்பெல்லாம் பதறல ஸ்டாலின் அவர்கள் பதறத்துக்கு காரணமே அதில் இருக்கிற இறந்தவர்கள் வாக்குகள் அங்கே வசிக்காதவர்கள் வசிப்பதாக வாக்காள இடம்பெறுகின்ற வாக்காளர்கள் இப்படிப்பட்ட வாக்காளர்களை தேர்தல் நேரத்திலே கள்ள ஓட்டு போடுவதற்கு இனி முடியாது அதனாலதான் இந்த குளறுபடியை இந்த அவதூறு செய்தி பரப்பி வர ஆமாமா நிறைய போயிட்டு இருக்கிறாங்க சில இடத்துல படிவு அப்படியே ஒட்டுமொத்தமாக வாங்கிக்கிறாங்க அதை நாங்க அதுதான் நாளைக்கு நீதிமன்றம் வரும்போது அதையெல்லாம் நாங்க கருத்து தெரிவிப்போம் ஆக பணி அந்த ஒவ்வொரு வாக்காளருக்கும் அவர்கள் தான் அந்த வாக்காளர் படிவத்தை கொடுக்க வேணும் அதே போல பூர்த்தி செஞ்ச பிறகு அந்த அதை பெற வேணும் இல்லாவிட்டால் இது உண்மையாக ஒரு வாக்காளர் பட்டியல் தயாரிக்க முடியாது வேணுமென்றே திட்டமிட்டு வேறு கட்சிக்கு வாக்களிக்கக்கூடியவர்களை திமுக வாக்களிக்கிற சரியா செஞ்சிருவாங்க வேறு கட்சிக்கு வாக்களிக்கக்கூடிய வாக்காளர் இருந்தா அந்த படிவத்தை இவர்கள் வாங்கி அந்த தலைமையில் கொடுக்க மாட்டாங்க சம்பந்தப்பட்ட அதிகாரி கொடுக்க மாட்டாங்க வாக்காளி இடம்பெறாத போயிடும் இது தவறு எல்லா கட்சிக்கும் பொதுவானதான் நான் பேசுறேன் எங்க கட்சிக்கு மட்டும் ஆதரவாக பேசல உண்மையான வாக்காள தயார் பண்ணுவாங்க ஆகவே பிஎல்ஓ ஒவ்வொரு பாகத்திற்கும் ஒரு பிஎல்ஓ நியமிக்கிட்டு இருக்காங்க அவர்கள்தான் அந்த வாக்காளரை சந்தித்து அந்த தேர்தல் ஆணையம் கொடுக்கப்பட்ட அந்த படிவத்தை இந்த வாக்காளர் கொடுக்கணும் அது பூர்த்தி பிறகு அந்த வாக்காளி அவர்தான் பெற்று சம்பந்தப்பட்ட அதிகாரி ஒப்படைக்க வேண்டும் ரொம்ப அதாவது அவர்கள் எப்பொழுதுமே வருட வருடம் குறிப்பிட்ட காலத்தில் சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதி விடுவிக்கிறதுல இந்த ஆண்டு சட்டமன்றத்தில் முதலமைச்சர் அறிவிச்சாரு இனி ஜிஎஸ்டி வந்து இந்த சட்டமன்ற மேம்பாட்டு நிதியில் இருக்கு ஜிஎஸ்டி பிடிச்சாங்க பிடிப்பாங்க அதை வந்து இனி அரசாங்கமே வழங்குன்னு சொன்னாங்க இது வரைக்கும் இந்த ஜிஎஸ்டி விடுவிக்கல நான் தான் ரெண்டு நாளைக்கு முந்தைய ட்விட்டர் கொடுத்துருக்குறேன் உடனடியாக இந்த அரசு அறிவித்தவாறு இந்த சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதிக்கு ஜிஎஸ்டி விடுவிக்க வேண்டும் என்று கொடுத்துருக்குறேன் இன்னும் அதுக்கு முறையாக பதிவு இல்லை ஒரு நாளாவது நீங்க பாத்துக்கிங்க கோவில ஒரு நாளாவது நீங்க பாத்துக்கிங்க இத வரைக்கும் யாராவது சொல்லியிருக்காங்களா இங்கிருந்து பிரிஞ்சு பல பேர் அதாவது இங்கிருந்து நீக்கப்பட்டவர் நீக்கப்பட்டவ போயிருக்காங்க அப்படி ஏதாவது குற்றச்சாட்டு சட் அவருக்கு வேற குற்றச்சாட்டு கண்டுபிடிக்க முடியல இந்த குட் சட் ம் இடபாடி

திராவிட முன்னேற்ற கழக தலைவர் சிறிய உதவிநிதிசாலின்னு சொல்றாங்க எங்க ஆட்சி மீது எதாவது குறை சொல்ல முடிஞ்சுதா சொல்லுங்க பார்க்கலாம் இது வரைக்கும் பல பேட்டிகளில் கொடுத்துருக்குறாங்க அண்ணா திமுக ஆட்சியில் இன்னும் குறைன்னு சொல்றாங்களா சொல்லவே முடியாது பாரத ஜனதாவோட எடப்பாடி பழிச்சான்னு கூட்ட வைத்து விட்டால் பாரத ஜனதாவோட அண்ணா திமுக அடிமையாகி விட்டது பாரத ஜனத அலுவலகம் டெல்லியிலேயே இப்படித்தான் சொல்ல முடியும் தெளிவாக எங்களுடைய கூட்டணியில் முடிவு எடுத்து அறிவிக்கப்பட்டு விட்டது அண்ணா திமுகவும் பாரத ஜனதாவும் கூட்டணி பேச்சுவார்த்தை முடித்த பிறகு இந்த செய்தியாளர் சந்திப்பில் மாண்பு உள்துறை அமைச்சர் தெளிவுபடுத்தினார் அமித் அவர்கள் தெளிவுபடுத்தினார் அதுல பாரதி ஜனதா அதிமுக கூட்டணி அமைச்சிருக்கிறது இந்த கூட்டணிக்கு அதிமுக தான் தலைமை தாங்கும் பேட்டியில் போடுங்க அடிக்கடி மாத்தி மாத்தி போடாத அனைத்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் எங்கள் கூட்டணிக்கு தலைமை தாங்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சி அமைக்கும் எங்களுடைய கூட்டணியுடைய வேட்பு முதலமைச்சர் வேட்பாளர் இபிஎஸ் தெளிவா உங்க கூடத்தில் வந்து எல்லா பத்திரிகையும் திட்டமிட்டு ஏதாவது ஒரு காரணத்தை காட்டி தவறான செய்தி வெளியிட்டு இருக்கிறீங்க இது சரியல்ல அண்ணா திமுக தான் ஆட்சி அமைக்கிட்டாங்க அப்படியே ஸ்டாலின் போய் பாரதிய ஜனதாவை குறை சொல்லிட்டு இருக்காங்க இங்க ஆட்சி அமைக்கிறது எங்க கூட்டணியில் அதிமுக முதலமைச்சர் வேட்பாளர் அதிமுக கட்சி சங்கம் அப்படிங்கிற எங்களை பத்தி விமர்சனம் செய்ய முடியாது இருந்தா தானே செய்யறதுக்கு அவ்வளவு நாலரை ஆண்டு காலத்தில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் மக்கள் கொதிச்சு வியாபாரிகளாகட்டும் தொழிலாளர்களாகட்டும் அரசு ஊழியர்களாகட்டும் யாருக்காவது நன்மை செஞ்சிருக்கீங்களா ஒண்ணுமே கிடையாது அத்தனை மக்களுமே இந்த ஆட்சி அப்புறப்படுத்த வேண்டும் அகற்ற வேண்டும் மக்களோட ஆட்சி தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது அகற்ற வேண்டும் என்ற கொந்தளிப்போடு தான் இன்னைக்கு பாத்துட்டு இருக்கிறாங்க அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம் நிறைவேற்றப்பட்ட திட்டத்தை ரிப்பன் கட்டி திறந்து வைக்கிறார் உங்க மேம்பாளர் இருக்குது யாருடைய ஆட்சியில் கொண்டு வந்தோம் உங்களுக்கு அத்தனை பேர் இங்க இருக்கிற நண்பர் அத்தனை ஊடக நண்பர் இருக்குது பத்திரிக்கை நண்பர் இருக்கீங்க நான் அடிக்கல் காட்டும் எல்லாமே வந்தீங்க எல்லாம் படம் பிடிச்சு காட்டினீங்க ஒரு ஐம்பத்தஞ்சு சதவீத பணி முறை முடிவுபட்டு விட்டது ஒரு திட்டத்தை ஆரம்பிக்கின்ற பொழுது முதற்கட்ட பணின்னு இருக்குது அது நிலை எடுக்கணும் அந்த சாலை அமைக்கின்ற இடத்துல அங்கே இருக்கிற கேபிள் கேபிள்வாய்கள்லாம் மாற்றி எடுக்க குழாய்கள் குடியிருக்குழாய்கள்லாம் மாற்றியமைக்க வேண்டும் அங்கே இருக்கின்ற மின்கம்பங்கள்லாம் மாற்றி அமைக்க வேண்டும் முதற்கட்ட பணியே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆகும் சில பேர் நீதிமன்றத்துக்கு போனால் இன்னும் பல ஆண்டு அப்படி இருந்தும் கூட வேகமாக துரிதமாக இரண்டு ஆண்டுல அந்த பணியை எடுத்துட்டு மூன்றாண்டுகள் அந்த பணி நடந்துகிட்டு இருந்தது ஆட்சிக்கு வந்தவர் கிடப்பிலேயே போட்டுட்டாங்க ரெண்டு வருஷம் பணியை செய்யல உங்களுக்கு அத்தனை ஊடக நம்பர் பார்த்து இங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாம் தெரியும் இப்போ வேக வேகமாக செஞ்சு எவர்கள் கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டாங்க எவ்வளவு பச்சை பொய் இங்க கோவை மாநகரத்தில் பல பாலங்கள் அடிக்கல் நாட்டப்பட்டு நிறைவேற்றப்பட்டது அதிமுக ஆட்சியில் சில பாலங்கள் பணி முடியாது இருந்தது ஆட்சி மாற்றம் பிறகு இவர்கள் அந்த பணியை செய்கிறாங்க எங்க ஆட்சியை தொடர்ந்து நாங்கள் அந்த பணியை விரைவாக நிறைவேற்றி திறந்திருப்போம் பாலத்தை திறந்திருப்போம் அது மட்டுமில்ல இன்றைய தினம் முதலமைச்சர் அவர்கள் பல திட்டத்தை அறிவிக்கிறார் நிதியே ஒதுக்கல நிதியே ஒதுக்காம பல திட்டத்துக்கு அடிக்கல் நாட்டிட்டு இருக்கிறாங்க இப்படி ஒரு வேடிக்கையான அரசு எங்கேயுமே இல்ல தமிழகத்தில் இந்தியாவில் எங்கேயுமே கிடையாது சார் அதெல்லாம் விட்டுருங்க அதெல்லாம் முடிஞ்சு போனது சார் அதை முடிஞ்சு போனது அதை பத்தி ஏன் பேசுறீங்க எங்க கட்சியில் அவர் இல்ல அதை பத்தி பேச வேண்டிய அவசியம் இல்லை சார் இதெல்லாம் முடிஞ்சு போன விஷயத்தை திருப்பி திருப்பி ஏன் கிளறீங்க உங்களுக்கு விவாத மேடைக்கு வேணும் இன்னைக்கு நைட்டு இரவு அதை பேச வேணும் ஊடகத்துல உறுப்பான செய்தி வேணும் இதையெல்லாம் முடிஞ்சு போன விஷயம் அதை பத்தி பேச வேண்டிய அவசியம் இல்லை அதனால எந்த பயனும் இல்லை சார் அதுதான் நான் திருப்பி திருப்பி சொல்றேன் முடிஞ்சு போன விஷயத்தை பேசாதீங்க உங்களுக்கு விறுவிறுப்பான செய்தி இந்த கேள்வி கேட்க வேண்டாம் முடிந்து போய்விட்டது அதிமுக மிக சிறப்பாக செயல்பட்டு இருக்குது வேண்டுமென்றே திட்டப்பட்டு சில பேர் இந்த அவதூறு பிரச்சாரத்தை பரப்பிட்டு இருக்காங்க அதுக்கு நீங்க கேள்வி கேட்டு தயவு செய்து இந்த கேள்வி எல்லாம் இதோட விட்டுருங்க அன்பு கூர்ந்து உங்களை கேட்டுக்கிறேன் ஒவ்வொரு ஒவ்வொரு கட்சி தலைவரும் அந்த கட்சி வளர்ப்பதற்கு பேசுகின்ற பேச்சு எதுக்காக கட்சி ஆரம்பிக்கிறாங்க அதெல்லாம் ஒவ்வொரு கட்சியிலையும் கட்சி தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதற்கு பேசுவது இயல்பு அது எல்லா கட்சியிலுமே நடக்கும் இந்த கட்சியில எல்லா கட்சியிலும் அப்படித்தான் நினைக்கிறாங்க காங்கிரஸ் பேசுறதுல திமுக கிட்ட எங்களுக்கு ஆட்சியில் பங்குவேன்னு கேக்குறாங்க திமுக கொடுக்க மாட்டேங்குது ஆக அவருடைய கட்சியை வளர்ப்பதற்கு கட்சியுடைய தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதற்காக இப்படிப்பட்ட கருத்துக்களை எல்லா கட்சியுமே

உங்களை போல் இருக்கின்ற மக்களுடைய சந்தேகங்கள் இளைஞருடைய சந்தேகங்களை போக்குவதற்கு இன்றைக்கு தமிழகத்தில் நீங்க தொழில் முதலீட்டு மாநாட்டை நடத்திருக்கிறீங்க எவ்வளவு முதலில் ஈர்க்கப்பட்டது எவ்வளவு தொழில் வந்திருக்குது எவ்வளவு நிதி வந்திருக்குது எவ்வளவு பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சதுன்னு கேட்டா வெள்ள பேப்பரை என்ன பதில் சொல்ல முடியும் தான் எல்லா புள்ளி ஒரு எங்ககிட்ட கிடையாது அது மட்டும் இல்லை என்னைக்கு இந்த ஸ்டாலின் அவர்கள் ஜென்மன் நாட்டுக்கு போகும்போது நம்முடைய தொலைக்காட்சி நண்பர்களை சந்தித்து பேட்டி கொடுத்தார் அப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வந்து அவர் பேட்டி கொடுக்கின்ற வரை தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு புரிந்து ஒப்பந்தங்கள் போடப்பட்டதாகவும் அதன் மூலமாக பத்து லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி முதலீட்டு ஈர்க்கப்பட்டதாகவும் இப்படி முழுவதும் நிறைவேற்றப்பட்ட முப்பத்தி ரெண்டு லட்சம் பேருக்கு வேலை கிடைப்பதாகவும் குறிப்பிட்டுவிட்டு பிறகு எழுபத்தி ஏழு சதவீத புரிந்து ஒப்பந்தங்கள் நிறைவேற்றப்பட்ட சொல்றாங்க எழுபத்தி ஏழு சதவீத புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் நிறைவேற்றப்பட்ட சுமார் இருபத்தஞ்சு லட்சம் பேருக்கு வேலை கிடைச்சிருக்கணும் எங்க வேலை கிடைச்சது கோயம்புத்தூர் எத்தனை லட்சம் எத்தனை லட்சம் பேருக்கு வேலை கிடைச்சது அத்தனையும் பொய் ஏன்னா வெள்ள பேப்பரை காட்டினாரில் அதுதான் உண்மை எதுவுமே இல்லை என்பது அவர்களே காட்டிட்டு சென்றுட்டாங்க அது மட்டும் இல்ல இன்றைய தினம் எல்லா துறைகளும் ஊழல் நடந்து விட்டுள்ளது இன்னைக்கு உள்ளாட்சி துறையில் இந்த குடியிருப்பு வாரத்தில் இருந்து அங்க பணியாளர் நியமிக்கின்ற பொழுது சுமார் எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ஊழல் நடைபெற்றதாக பத்திரிகை செய்து இதுவரைக்கும் அது முழுமையான விலக்கு கிடைக்கவே இல்லை அதில் மதுரை மாநகராட்சியில் சுமார் இருநூறு கோடி வரி வருவாயில ஊழல் நடந்திருக்கு திமுக அரசாங்கம் தான் கண்டுபிடிச்சிருக்குது இவ்வளவு ஊழல் நடைபெறுகின்ற ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம் நடந்துட்டு இருக்குது அது மட்டும் இல்ல இப்போ ஜல்லி குவாரி நடத்திட்டு இருக்காங்க ஜல்லி குவாரி நடத்திட்டு இருக்காங்க அதுல அண்மையில் வந்த செய்தி எங்களுக்கு கிடைத்த தகவல் ஒவ்வொரு குவாரிக்கும் பத்து லட்சம் ரூபாய் அந்த கோரி குவாரி உரிமையாளர் கொடுக்க வேணும் திமுக மேல எடுத்து கொடுக்கணும் ஒவ்வொரு ஏக்கருக்கும் குவாரியில் இருக்கிற ஒவ்வொரு ஏக்கருக்கும் அஞ்சு லட்சம் ரூபாய் கொடுக்கணும்னு இப்போ ஒரு வாய்மொழி உத்தரவாக செய்தி மிக வன்மையாக கண்டிக்கத்தக்கது ஏற்கனவே ஒரு டன்னுக்கு இந்த குவாரியில் அவர்கள் ஒவ்வொரு டன்னுக்கும் எவ்வளவு விலை நிர்ணயம் செஞ்சாங்க நாங்கள் எதிர்ப்பு கொடுத்தோம்னா அதை கைவிட்டு மீண்டும் இப்பொழுது அந்த குவாரி உரிமையாளர்களை மிரட்டுகின்றார்கள் ஒவ்வொரு குவாரிக்கும் இவ்வளவு பணம் கொடுக்க வேண்டும் என்று நிர்பந்தம் செய்கிறால் இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது சார் எல்லாமே அதிமுக பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலையும் தேர்தலுக்கு அறியாமல் தான் நாங்கள் கூட்டணி பேச்சுவார்த்தை இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொது தேர்தலையும் கூட்டணி பேச்சுவார்த்தை தேர்தலுக்கு குறுகிய காலத்தில் நாங்கள் பேச்சு கொடுத்தோம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டமன்ற நாடாளுமன்ற பொது தேர்தலையும் தேர்தலுக்கு அறியாமல் புதிய தான் நாங்கள் கூட்டணி அமைச்சோம் அதே போல தேர்தலு நெருங்கின்ற பொழுது கூட்டணி அமைக்கப்படும் நிச்சயமாக உங்கள் முன் தெரிவிக்கப்படும் என்ற செய்தியை சொல்லி அனைவருக்கும் நன்றி வணக்கம்